இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
ஊடக நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். யுத்தமயமான இந்த உலகத்தில் வந்து இன்னைக்கு உலக முத்த தினம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, இல்லை இன்னைக்கு உலக முத்த தினம். இதுலேருந்து புரிஞ்சுங்க எனக்கு வயசாகலைன்ட்டு. என்னோடய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுன்னு இருக்கும். என்னுடைய முதல் படம் என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு தான் என்னுடைய பிறந்தநாள். நீங்கள் பயோடேட்டாவில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், ப்ரொஃபைல் அப்படி தான் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்னுடைய படம் தான் என்னுடைய வயசு. இப்போ ஒரு முத்தத்தை சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ சமாளிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். முத்த தினத்தை முன்னிட்டு ஒரு முத்த ஜோக் ஒன்று. இன்னைக்கு காலையில் ஒரு கணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒய்ஃப் வந்து எவ்வளோ அழகாக சமாளிக்கிறாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பதிலாக இந்த இருபதாயிரம் முத்தமாக அவனுக்கு கொடுத்துட்றேன், இந்த மாதத்தை எப்படியா சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயோ அதனால் என்னங்க, தாராளமாக கொடுங்க, அதில் ஒரு ஐயாயிரம் முத்தத்தை வந்து ஹவுஸ் ஓனர் கொடுத்துட்றேன், ஒரு மூவாயிரம் முத்தத்தை வந்து மளிகை கடைக்காரர் கொடுத்துட்றேன், அப்புறம் இப்போ கேஸ் எப்படியும் நம்ம இதில் தான் பிளாக்ல தான் வாங்க வேண்டியதாக இருக்குது, ஒரு ஆயிரத்தி இரநூறு முத்தத்தை வந்து கேஸு கொடுக்குறேன், மிச்சம் மீதி இருந்ததுன்னா அந்த பிரசாத் ஸ்டுடியோக்கு வெளியில் இருக்க பிச்சைக்காரருக்கு ஒரு பத்து இருபது முத்தத்தை போட்டுடுறேன் அப்படின்னா அந்த புருஷனுக்கு ஏன்டா கேட்டோன்னு ஆயிடுச்சு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, பெண்கள் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பானவங்க, பெண்கள் மிக மிக போல்டானவங்க. அவங்களுடைய தைரியமும் அவங்களுடைய என்ன சொல்கிறது அந்த ஸ்ட்ரென்த்தும் வந்து ஆண்களுக்கே குறைவு. அது வந்து நானே சொல்கிறேன் அதை. அப்படி பெண்களை மையப்படுத்தி வர படங்கள் வந்து மிக மிக குறைவு. இந்த ராட்சசி நல்லா இருக்குன்னு வலைப்பேச்சில் கூட சொன்னாங்க, நான் இன்னும் படம் பார்க்கல, வலைப்பேச்சில் கூட சொன்னாங்க. அதெல்லாம் சந்தோஷமான விஷயம். அந்த வரிசையில் திருவள்ளுவனும் அறியாத நான்காம் பால் amala paul. அது வந்து பால் இல்லை பால் அப்படின்னு சொல்லணும், திருவள்ளுவருக்கே தெரியாது, அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்? ஸோ அவங்க நடித்து அவங்கள மையப்படுத்தி இந்த மாதிரி ஒரு படம்ங்கிறது சந்தோஷமாக இருக்குது. நம்ம நாட்டிலேருந்து ஒருத்தர் வெளிநாட்டில் போய் எங்கேயோ ஒரு தீவிரவாதி கிட்ட போய் ஒரு மாட்டிக்கிறாரு, ஒரு வீரர் ஒருத்தர் போய் மாட்டிக்கிறாரு. மாட்டினோன்னா அவனுங்க ரொம்ப ஒரு மாதிரி அவங்கள ஹேரஸ் பண்ணுறாங்க அந்த வீரரை. அங்கே ஒரு மூணு டென்ட் இருக்குது. இது வந்து சுஜாதாவுடைய ஒரு ஒரு கதை, ஒரு சிறுகதை. எவ்வளோ பேர் படிச்சிருப்பீங்கன்னு தெரியல. அந்த டென்ட்டில் வந்து முதல் டென்ட்டில் ஒரு பத்து ஓட்கா பாட்டில் இருக்குது. நீ என்ன பண்ணணும்னா முதல்ல அந்த போய் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த பத்து ஓட்கா பாட்டிலையும் தீர்த்தரணும். ரெண்டாவது டென்ட்டுக்குள்ளே வந்து ஒரு புலி ஒன்று இருக்குது, ரொம்ப பசியோடு இருக்கிற புலி. பட் அதுக்கு பல்லு வலி, ரொம்ப நாளாக பல்லு வலியில் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா என்ன பண்ணவே தெரியாது, அது பல்லை வந்து வலிக்காமல் பிடுங்கிட்டு வந்துடணும். அப்புறம் மூணாவது டென்ட்டில் ஒரு அழகான பெண் இருக்குது.
இது ரெண்டையும் கடந்துட்டீங்கன்னா அந்த பெண்ணை போய் நீ ஏற்றுக்கலாம் அப்படின்னு உடனே இவன் நேராக வேறு வழி இல்லை, அதை செஞ்சால் தான் வெளியில் வர முடியும்னு சொல்லிட்டு நேராக அந்த முதல் டென்ட்டுக்குள்ளே போய் அந்த பத்து பாட்டில் ஓட்கா அடித்தோடனே அவன் வேறையாக மாறிடுறான். ரெண்டாவது டென்ட்டுக்குள்ளே போகிறான், புலி இருக்குது. வெளியிலேருந்து இவங்க பார்த்துட்டே இருக்காங்க. அவன் ஏதோ பேசுகிறான், ஓ நன்மைக்காக தானே செய்கிறேன், கொஞ்சம் அனுசரித்து போ அப்படின்லாம் சொல்லி ரொம்ப நேரமாக அந்த புலிகிட்ட பேசிட்டு அப்புறம் வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்து அவன் கேட்குறான், எங்கே அந்த பல்லு வலின்னு சொன்ன பொண்ணு எங்கே அப்படின்னு கேட்குறான். புரிஞ்சவங்க சிரிச்சாங்களா இல்லை சிரிச்சவங்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரியல எனக்கு. இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த சினிமா வந்து இந்த மாதிரி ஒரு அந்த டென்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி முதல்ல ஒரு போதை, அந்த பத்து பாட்டில் அடித்த உடனே ரெண்டாவது டென்ட்டுக்குள்ளே நம்ம போயே தீரணும். கிடைக்கிறது புளியா இல்லை பொண்ணாங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் எல்லா டைரக்டர்ஸும் எல்லா ப்ரொடியூசரும் நான் உட்பட இந்த முப்பது வருஷமாயும் இன்னும் நான் வந்து ப்ரொடியூசரை தேடிட்டு தான் இருக்கேன் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னா. அதனால் ரத்னகுமார் வந்து நேற்று கூட என்கிட்ட சொன்னார், நான் இந்த மாதிரி ஒரு பத்து பேர் இருக்கோம் சார், எல்லாம் நல்ல படம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷமாக அடுத்த படம் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்க வேண்டிய ஒரு கட்டாயம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த சேலஞ்சு தான் எனக்கு தெரிஞ்சு உங்களை ஆடை மாதிரி ஒரு படத்தை எடுக்க வச்சிருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு சர்வசாதாரணமாக வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், நம்மளும் ஏதோ பத்தோட பதினொன்னா கிடைக்கிற வெற்றியோடவே அப்படியே போயிருப்போம். அப்படி இல்லாமல் நான் ஒத்த சிறப்பு பண்ணுறதுக்கு காரணமும் அதே தான், நமக்கு யாரும் கிடைக்காதப்போ நம்மளை நம்மளே நிரூபிக்கணும்னு நம்ம ஒரு போராட்டம் ஒன்று இருக்கும். Amala Paul என்னுடைய கதை திரைக்கதை வசனம் இயக்கத்தில் வந்து ஒரு மூணே மூணு நாள் மட்டும் நடிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அந்த படத்தில் ரொம்ப நிறைவாக இருந்தது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு. நம்மக்கிட்ட தமிழில் இருக்க மிக குறிப்பிடத்தகுந்த நடிக்க தெரிந்த நடிகைகளில் அமலா பாலும் ஒருவர். இந்த இடத்துல கொஞ்சம் கை தட்டினோம்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். நான் அதை எப்படி தெரிஞ்சிட்டேன்னா, ஒரு பியூட்டிஃபுல் சீன் ஏதோ ஒன்று அழகாக கன்சீவ் பண்ணிவிட்டு அவங்க ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போது சொன்னாங்க, the way in which you choreograph the scene was nice அப்படின்னாங்க. ஒரு சீனை வந்து கொரியோகிராஃப் பண்ணுறதுங்கிற ஒரு வார்த்தை ஒரு நடிகைக்கு தெரியுமானே எனக்கு தெரியாது அது வரைக்கும். ஓ, இதை வந்து கொரியோகிராஃப்னு கூட சொல்லலாமா? நான் நினச்சிட்டு இருக்கேன் நடிகைகள்லாம் நடிச்சுட்டு போயிடுவாங்க அவ்வளோதான், அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ விவரம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்காங்க, இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு படத்தை செலக்ட் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ அதனால் அமலா பாலுக்கு என்னுடைய பாராட்டுகள். அப்புறம் இந்த ஊர்கா நான் வந்து கேட்டதில்லை, அப்போ தான் தெரியுது நம்ம எவ்வளோ நாலேஜ் இல்லாமல் இருக்கோங்கிறது. நான் வந்து எப்போவுமே இந்த குதிரை மாதிரி ஒரே ஒரு விஷயத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறதுனால நான் இதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கேன். பட் நான் வரும்போதே உள்ளே வந்தோடனே அந்த லிரிக்ஸ் சாங்கு கேட்டேன், நல்லா இருந்தது. பொதுவாகவே படைப்பாளிகள் எப்படி இருக்காங்கன்னா, உயிரோடு இருக்கும்போது எப்படி மதிப்பு இல்லையோ, இறந்ததுக்கப்புறம் தான் சில நேரத்தில் மதிப்பு வரும். உதாரணத்துக்கு உயிர் கோழிக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும், உரிச்ச கோழி வந்து இரநூறுபாய் கிடைக்கும், ஆனால் வறுத்த கோழி முந்நூறுரூபா ஆகும். அப்படின்னா வறுக்கப்பட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு மரியாதையே கிடைக்குது. அந்த மாதிரி படைப்பாளிகள் யாரும் ஒரு நல்ல படைப்பை கொடுக்கும்போது அவங்களுக்கு மரியாதையே கிடைக்கிறது இல்லை. எஸ் பாலச்சந்தர் எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நல்ல படைப்புகள் வரும்போது அதை வந்து பாராட்ட வேண்டியது வந்து நிச்சயமாக பத்திரிகை இப்போல்லாம் வந்து ரொம்ப உண்மையிலேயே நல்ல படங்களை வரவேற்கிறது, மனப்பூர்வமாக பாராட்டுறதுங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதே மாதிரி சுப்பு சாருக்கு இது வந்து ரெண்டாவது படம்.
இந்த மாதிரி படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கணும். நல்ல முயற்சி யார் செஞ்சாலும் வாழ்த்துங்க, ஒத்த செருப்பு உட்பட. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சர்ரியலாக இருக்குது இந்த ஃபீலிங். அவர் சொன்ன மாதிரி எத்தனையோ ஆடியோ லான்ச்சஸ் எவ்வளவோ வருஷமாக ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கே சைடில் நிற்பேன், அதுக்கப்புறம் ஹோஸ்ட் பண்ணிட்டு என் வேலை இங்கே முடிஞ்சிடும். முதல் தடவையாக முதல் வரிசையில் படத்தில் நடித்தவங்களோட உட்காரும்பொழுது ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு ஃபீலிங் பண்ணிச்சு. உடனே நான் டைரக்டர் கிட்ட சொன்னேன், இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது அப்படின்னு சொல்லி. Thank you, thank you, கடவுளுக்கு நன்றி, இந்த டீமுக்கு நன்றி, என் மேலே ட்ரஸ்ட் அண்ட் ஃபெய்த் வச்ச எல்லாருக்குமே நன்றி. முதல் நன்றி வந்து என்னோட இயக்குனர் ரத்னகுமார் அவர்களுக்கு தான். ஏன்னா நான் இருக்கிற பொசிஷன் இன்னைக்கு வந்து அது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல. ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணிட்டேன், நான் எப்படி நடிப்பேன்றது எல்லாருக்கும் தெரியும்னா, அதுக்கப்புறம் என் மேலே நம்பிக்கை வச்சு இயக்குனர்கள் நல்ல ரோல் கொடுக்கறது அப்படின்றது வந்து அது இயல்பாக எல்லாருக்கும் நடக்கிற விஷயம். பட் என்னை பற்றி ஒன்றுமே தெரியாது, என்னோட நடிப்பாற்றல் பற்றி ஒன்றுமே தெரியாது. இவங்க டிவியில் வருவாங்க, இவங்க ஒரு தொகுப்பாளினி, இதை மாத்திரமே நம்பி இவ்வளோ பெரிய ஒரு சாலிடான ஒரு கதைக்குள்ள இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்குள்ள எனக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட்டான இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னால் என்னோட மனமார்ந்த நன்றிகள் என்னோட இயக்குனருக்கு தான். Thank you so much Rathnakumar. அவர் இல்லாமல் வந்து இந்த இடத்துல இந்த இந்த நிமிஷம் நான் வந்து செலிப்ரேட் பண்ண முடியாது. So my heartful thanks to him. அதுக்கப்புறமா வந்து of course Subbu sir and Kirubakaran sir, இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே எனக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க. அவங்க அடுத்த ப்ரொடியூசராக இந்த படத்துக்குள்ளே வராங்க அப்படிங்கும்போது கூடுதலாக வந்து ஒரு சந்தோஷம், ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு டீமுக்குள்ளே நம்ம வந்திருக்கோம்னு. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஆடிஷன் பண்ண வச்சு அதுக்கப்புறம் தான் என்னை வந்து தேர்வு செஞ்சாங்க. அது பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் amala paul தான் இந்த படத்தில் நடிக்கிறாங்கன்னு சொல்லி. அது மூணாவதா மிகப்பெரிய எனக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கும் அவங்களுக்கும் ரொம்ப வருஷம் நட்பு. அவங்களோட முதல் படம் மைனால இருந்து நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ், வெறும் கொலீக்ஸ் கிடையாது, அதை தாண்டி ஃப்ரெண்ட்ஸ். என்னோட நல்லது கெட்டதுல அவங்க வந்து கலந்துப்பாங்க, அவங்களோட நல்லது கெட்டதுல நான் கலந்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு நட்பு அது. பட் ஒரு சின்ன பிரேக் விழுந்தது. இந்த படம் மூலமா நாங்கள் திருப்பியும் வந்து இணைஞ்சிருக்கோம். அந்த மாதிரி அவங்களும் வந்துட்டாங்கன்ற உடனே இன்னும் கம்ஃபர்ட் ஜாஸ்தியாச்சு. முக்கியமா நான் இப்போ ஒரு மூணு படம் இந்த படம் பண்ணும்பொழுது பண்ணிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டா, கம்ஃபர்டபுளா, ஜாலியா, ஃபன்னா, என் நடிப்புக்கும் தீனி போடுற மாதிரி இருக்கிற ஒரு படமா நான் ஆடையை பிலீவ் பண்ணேன். Because of the set இருக்கிற என்னோட கோஸ்டார்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா, நாங்கள் வந்து டெய்லி ஃபன் அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். எல்லாருமே வந்து நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் இன்ட்ரெஸ்டிங்காக எங்களுக்கு கிடைச்சிது. நீங்கள் படம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடிக்கடி வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி நாங்கள் பேசிட்டு இருப்போம். ஸோ இது ஒரு பக்கம் எனக்கு நல்லபடியாக அமைஞ்சது. என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இந்த படத்தில் ஒர்க் பண்ண விஷால், மனு எல்லாருமே வந்து கம்ஃபர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல காம்ப்ரமைஸே பண்ணாம எங்களை பார்த்துக்கிட்டாங்க. மொத்த டீமுமே வந்து அவ்வளோ அன்பு கொடுத்தாங்க.
இந்த படம் பொறுத்த வரைக்கும் நான் ஜென்னி அப்படின்ற ஒரு கேரக்டர்ல வரேன். ஸோ ஜென்னிக்கு வந்து மல்டிபிள் ஷேட்ஸ் படத்துல இருக்கு. நான் வந்து கதையை சொல்லக்கூடாது, கேரக்டர் பத்தி சொல்லக்கூடாது, நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்கன்றதுனால இதுக்கு மேல ரிவீல் பண்ண முடியல. பட் ஒரே ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல நான் இணைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரைடு. இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் எனக்கு வந்து கண்டிப்பா ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு யோசிச்சு பார்க்கும்போது கூட ஆடையில நம்மளும் நடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் பெருமையா சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு ப்ராஜெக்ட், கண்ணியமான படம், கண்ணியமான டீம்குள்ள நான் இணைஞ்சிருக்கேன். And hats off to Amala Paul. அவங்க பண்ணிருக்கிற மாதிரி வேற எந்த நடிகை பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியல. இந்தியன் சினிமாலேயே நான் சொல்றேன், அவ்வளவு ஒரு போல்டான ஒரு கதாபாத்திரத்தை அவங்க எடுத்து பண்ணதுக்கு, அவங்களோட ப்ரொஃபஷனலிசம்க்கு ஹேட்ஸ் ஆஃப். இந்த month has been celebrating lot of women. இந்த வீக்கெண்ட் வந்து ஜோதிகா நடிச்ச, சமந்தா நடிச்ச படங்கள் வெளிவந்திருக்கு. அடுத்து ஜூலை நைன்டீன்த் ஆடை வரப்போகுது. ஸோ ஏற்கனவே டைரக்டர்ஸ் எல்லாருமே சொன்ன மாதிரி விமன் எம்பவர்மெண்ட்டுக்கான ஒரு மொமெண்ட் இது. ஒரு பொண்ணோட வயசு, அவங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் தாண்டி கூட ஒரு பொண்ணால தனியா ஆடியன்ஸை புல் பண்ணி தியேட்டருக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கான டைம் இது. அண்ட் இந்த மாதிரி கண்டெம்பரரி ஃபிலிம்ஸ், ரொம்ப ரொம்ப பாத் பிரேக்கிங் ஃபிலிம்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகணும், ஆகி வெற்றி பெற்றாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி படங்கள் எடுக்க முடியுங்கிறதுனால பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் வந்து எங்களோட வேண்டுகோளே நீங்க கொடுக்க வேண்டிய அந்த சப்போர்ட் மட்டும்தான். Thank you so much for being with us and thank you so much for your love. Thank you.